நம்ம சந்தானமுடைய நடிப்பில் அடுத்ததாக dd next level அந்த படம் வந்து ரிலீஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ரசிகர்கள் எல்லாருமே ரொம்பவே ஆர்வமாக இருக்காங்க. Because டிடியாக இருக்கட்டும், இல்லை இந்த டிடி ரிட்டர்ன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே பயங்கரமான ஒரு ஹிட் கொடுத்தது இல்லையா? அதனால் இந்த படத்தின் மேலேயும் நிறைய எதிர்பார்ப்புகளோட ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. ரீசெண்டாக இந்த படத்தோடைய படவிழாவில் வந்துட்டு நம்ம சந்தானம் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க ஆர்யாவை பற்றி. அதை பார்த்த உடனே, அதை கேட்ட உடனே ரசிகர்கள் எல்லாருமே அட இவங்க படத்தில் தான் இப்படின்னு பார்த்தா நிஜ வாழ்க்கையிலையும் இப்படி தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இந்த கொஷினை சந்தானத்தோடைய அம்மாவே வந்து கேட்டிருக்காங்க. அந்த இன்சிடென்ட் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு பழைய வீடோடையே அந்த நிலத்தோட சேர்த்து சந்தானம் அவர்கள் அதை வந்து வாங்கியிருக்காங்க. வாங்கிட்டு அதில் சின்ன சின்னதாக ஏதாவது ஒரு ஒரு டெமாலிஷ் பண்ணுற வேலை, ஐ மீன் ஒரு ரெனோவேஷன் பண்ணுற வேலை இருக்கும் இல்லையா, அந்த வேலையெல்லாம் வந்து அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. ஆர்யாவை கூப்பிட்டு வந்து இந்த வீடை தாண்டா வாங்கியிருக்கேன், இந்த மாதிரிடா பழைய வீடு அப்படியே கொஞ்சம் புதுப்பிக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படின்ற மாதிரி காமிச்சிருக்காங்க. arya வந்து பார்த்துட்டு, என்னது இது நல்லாவே இல்லையே, இது சரியில்லையே, அது சரியில்லையே, நீ ஒன்று பண்ணிடு மச்சான், இந்த வீட்டை இடிச்சிரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாராம். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் வந்து ஆளுங்க வந்து இடிக்கவும் செஞ்சுட்டாங்களாம். ஸோ இது வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அவங்க அம்மாவும் அவங்க வீட்லேயும் வந்துட்டு விளக்கு போடுறதுக்கு வருவாங்களாம் அந்த வீட்டில். அந்த மாதிரி வந்து வரக்குள்ள இது வந்து அவங்க வீட்லேயே சொல்லலையாம் சந்தானம் அவர்கள். ஒரு வெள்ளிக்கிழமை வந்து அவங்க அம்மா வந்து டேய் வீடை காணோண்டா அப்படின்னு ஃபோன் பண்ணக்குள்ள, இல்லைம்மா இந்த மாதிரி arya வந்தான், இந்த மாதிரி பிடிக்கலன்னு சொல்லிட்டு இடிச்சிட்டாமா அப்படின்னோடனே, என்னடா சொல்கிறீங்க, படத்தில் தானடா இப்படி இருந்தீங்க, நிஜ வாழ்க்கையிலையும் என்னடா இப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டாங்களாம். அவ்வளோ ஷாக் ஆயிட்டாங்களாம். இல்லைம்மா அவன் சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லி எங்கள் அம்மாவை சமாளித்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் என்னதான் வந்து கேலி கிண்டல் எல்லாம் ஒரு சைடு இருந்தாலும் எல்லோருமே இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் கோல் வந்து ரொம்பவே பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. arya சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு வாங்கின வீட்டையே இடிக்க சம்மதிச்சிருக்காரு இல்லையா? இது வந்து எத்தனை பேர் வந்து பண்ணுவாங்க ரியல் லைஃப்பில்? சந்தானம் சார் நிஜமாலுமே நீங்கள் கிரேட் தான். arya அந்த அளவுக்கு உங்கள் விஷயத்தில் வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன் எடுத்திருக்காருன்னா நீங்கள் ரெண்டு பேரும் அந்த அளவுக்கு ஒரு பாண்டிங்கில் இருக்கீங்க. நிஜமாலுமே உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்க்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்ற மாதிரி தான் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.